சிலாங்கூர் பத்தாங் காலி ஆற்றில் இன்று காலை நீர் மாசுபாடு ஏற்பட்ட காரணத்தால் பத்தாங் காலி உலு சிலாங்கூர் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் தற்காலிகமாக பணி நிறுத்தம் செய்யப்பட்டது. இன்று காலை 8:50 மணி முதல் 2 மணி நேரம் நீர் சுத்திகரிப்பு பணி நிறுத்தம் செய்ததாக சிலாங்கூர் நீர் மேலாண்மை வாரியம் அறிவித்தது. இருப்பினும் பயனர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இன்று காலை 8:50 மணி முதல் 10:50 மணி வரை கண்காணிப்பு நடவடிக்கையில் பத்தாங் காலி சுத்திகரிப்பு நிலையத்தில் தற்காலிகமாக பணி நிறுத்தம் செய்யப்பட்டது. தற்காலிகமாக நீர் சுத்திகரிப்பு பணி நிறுத்தப்பட்டதைத் தொடர்ந்து சுத்திகரிக்கப்பட்ட நீர் விநியோகம் தொடர்பாக பயனர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று முகநூலில் ஆயர் சிலாங்கூர் அறிவித்தது. அதிகாலையிலிருந்து பெய்த கனமழை காரணமாக பத்தாங் காலி ஆற்றில் நீர் மாசுபாடு அதிகரித்து 1600 NTU அளவை தாண்டியது என லூவாஸ் அறிவித்தது. லூவாஸ் ரேபிட் ஸ்குவாட் குழுவினர் களமிறங்கி பத்தாங் காலி ஆற்றின் மேல் பகுதியில் அதிக மழை பெய்ததால் மாசுபாடு பிரச்சினை ஏற்பட்டுள்ளதை கண்டறிந்தனர். இருப்பினும் மேற்பகுதியில் நிலவேலை நடவடிக்கைகள் போன்ற சாத்தியமான நடவடிக்கைகளுக்கான சோதனைகள் மற்றும் பின்தொடர்தல் கண்காணிப்பையும் லூவாஸ் மேற்கொண்டு வருகிறது என தெரிவிக்கப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.